Shyam ஒரு 9 வயது சிறுவன். இவனது அப்பா பழங்களை விற்கும் வியாபாரம் பார்த்து வருகிறார். ரொம்ப ஏழ்மையான குடும்பம் என்பதால் பழங்கள் விற்பனை கொண்டுதான் இவர்களின் அன்றாட பிழைப்பை ஓடி வருகின்றது. இதனால் ஷியாம் 5 மாதங்கள் மட்டுமே படிக்கு வரும் அவல நிலையில் இருக்கின்றான். மற்ற பழ சீசன் சமயங்களில் தன்னுடைய அப்பாவுடன் இணைந்து பழ வியாபாரம் செய்து வருகிறான். இவர்களது குடும்பத்தில் மொத்தம் 4 பேர் இருக்காங்க. ஆங்காங்கே சென்று பழ வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதால் எப்பொழுதும் ஒவ்வொரு இடமாக அலைந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். கடைசியில் ஷியாம் குடும்பம் ஒரு நிரந்தரமான இடத்தில் தங்கினார்கள். அங்கேயே அருகில் ஒரு அரசு பள்ளியும் இருக்கின்றது. ஷியாமும் அவனது தங்கையும் ஏதுவாக பள்ளியில் படிக்க முடிந்தது. பழங்களை நன்றாக விற்று வியாபாரம் நடந்தால்தான் அவர்கள் ஒருவேளை சாப்பாடு சாப்பிட முடியும். இந்தியா மதம், கலாச்சாரம் மற்றும் மொழி ஆகியவற்றில் வேறுபட்ட ஒரு நாடாக இருந்தாலும் இந்தியர்கள் என்பதில் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளோம். இந்தியா உலகின் வேகமாக வளரும் நாடுகளில் ஒன்றாகும். 2018ஆம் ஆண்டில் உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் முக்கிய பொருளாதார நாடான சீனாவை ஒப்பிடுகையில் இந்தியா சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 8.2% வளர்ச்சியை கொண்டுள்ளது. இது கடந்த வருடத்தை விட 1.9% அதிகம். இத்தகைய வளர்ச்சியை நாம் கண்ட பிறகும் இன்னும் இந்தியாவில் பசிக்கொடுமை இருந்து கொண்டுதான் வருகின்றது. கடந்த 25 ஆண்டுகளில் எல்லா துறைகளிலும் இந்தியா சிறப்பாக செயல்பட்டும் ஒரு தனி மனிதனின் பசியை மட்டும் நாம் இன்னமும் பின்தங்கியே இருக்கிறோம். இது வெட்கப்பட வேண்டிய விஷயம் மட்டுமல்ல, மனித நேயத்துடன் போக்க வேண்டிய விஷயமும் கூட. தனி மனிதனுக்கு உணவில்லையேன் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியார் பிறந்த பொன்னாடும் இதுதான். அந்த கூற்று எங்கே போயிற்று? ஒவ்வொரு தடவையும் இதை சொல்லும் போது வருகின்ற புல்லரிப்பும் ஆவேசமும் ஒருவரின் பசியை ஆற்றாது என்பது உண்மைதான். அதை நாம் செயலில் காட்ட வேண்டும். எதிலும் பாகிஸ்தானை தோற்கடித்து வெற்றி காண நினைக்கும் நாம் இன்று பசியின் கொடுமையில் அவர்களுக்கும் பின்தங்கிய நிலையில் உள்ளோம். நம் அருகில் இருக்கும் நபர் பசியை போக்க கூட நாம் முற்படுவதில்லை. இதில் நம்முள் எவ்வளவு சுயநலம் ஒளிந்து கிடக்கின்றது என்று தெரியுமா? 1995ஆம் ஆண்டில்தான் பசி கொடுமை போக்கவும் குழந்தைகளுக்கு போதுமான ஊட்டச்சத்துக்களை வழங்க வேண்டும் என்பதற்காக பள்ளியில் மதிய உணவு வழங்கும் திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இதன் மூலம் அரசாங்க பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவர்களும் இதில் பலனடைந்தார்கள். யூனிசெப் கருத்துக்களின்படி இந்தியாவின் 60 மில்லியன் குழந்தைகளில் 50% குழந்தைகள் எடை குறைவாகவும், 45% குழந்தைகள் வளர்ச்சி குன்றியும், 20% குழந்தைகள் ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் மெலிந்தும், 75% குழந்தைகள் இரத்த சோகை அனிமியா பாதிப்பு உள்ளவர்களாகவும், 57% குழந்தைகள் விட்டமின் ஏ பற்றாக்குறையினாலும் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று கணிப்பு கூறுகின்றது. ஆகையால் இப்பொழுது இருக்கும் அரசாங்கம் எதையும் செய்யாது என உங்களால் முடிந்த உதவியை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.